வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருச்சி ஸ்ரீரங்கத்தில் EV Ramasamy Periyar சிலை கடந்த 2006ஆம் ஆண்டு உடைக்கப்பட்டது. இவ்வழக்கில் இந்து மக்கள் கட்சி நிறுவனர் அர்ஜுன் சம்பத் சேர்க்கப்பட்டார். திருச்சி CJM கோர்ட்டில் இன்று நடந்த விசாரணையில் அர்ஜுன் சம்பத் ஆஜரானார். விசாரணை முடிந்து வெளியே வந்த அர்ஜுன் சம்பத்தை ஆதரவாளர்கள் செல்போனில் வீடியோ எடுத்தனர். கோர்ட் வளாகத்தில் வீடியோ எடுக்கக்கூடாது, பேட்டி கொடுக்கக்கூடாது என அங்கிருந்த வக்கீல்கள் சிலர் வாக்குவாதம் செய்தனர். இதில் இரு தரப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. திருச்சி கோர்ட்டில் தனக்கு பாதுகாப்பு வேண்டும், தன்னிடம் வாக்குவாதம் செய்த வக்கீல்களை கைது செய்ய வேண்டும் என நீதிபதி நசீர் அலியிடம் அர்ஜுன் சம்பத் வாய்மொழியாக புகார் கூறினார். இச்சம்பவம் கோர்ட் வளாகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
அவர் என்ன பேசுறாரு? இந்த வக்கீலு இவரு ரவுடி பையங்கிறாரு இவரு. கோர்ட்டுக்குள்ள காவல்துறையினர் வேடிக்கை. ஜி அவரை வீடியோ எடுங்க. அவரை சார் இருங்க சார், பண்ணிக்கலாம் சார்.
வண்டியை மூவ் பண்ணுங்க சார். உங்க ஆபீஸ் நாங்க இல்லையே.
வக்கீலா இருந்துட்டு ரவுடிசம் ரவுடிசா ரவுடிசா பாத்துக்க விடு. நீதான் யார் ரவுடி? வக்கீலா இருந்துகிட்டு ரவுடி பண்ணிட்டு இருக்கிற. யோ போயாங்கிட்டு உங்ககிட்ட எல்லாம் பேசிட்டு.
என்ன மிரட்ட? கோர்ட்டுக்கு வந்தா என்ன பண்ற? கோர்ட்டுக்கு வந்தா என்ன பண்ணுவ? ஏய், கோர்ட்டுக்கு வந்தா என்ன பண்ணுவ? கோர்ட்டுக்கு வந்தா என்ன பண்ணுவ நீ? ஏய், தப்பது. அவன மிரட்டுறான் உங்களை. அவனுக்கு உங்களை மிரட்டுறான். எதுக்கு உங்களை மிரட்டாந்தாலே உங்களை முதல்ல அப்புறப்படுத்துங்க, அப்புறப்படுத்துங்க. எப்படி வண்டி எடுக்கிறது? என்னங்க தவறுங்க அது? எங்களுக்கு வாய்தா இருக்கு, கோர்ட்டுக்கு வந்துருக்கோம். கோர்ட்டுக்கு வந்துருக்கோம். இவன் ரவுடித்தனம் பண்றான். அதெல்லாம் தப்புங்க. அது அவர் பண்ண தப்பு.
சார், நாங்க என்ன ரவுடி பையங்களா? நாங்க என்ன ரவுடிங்கிறாங்க அவரு?
கைது பண்ணுங்க. கோர்ட்டுக்கு வந்தா மிரட்டுங்க. கோர்ட்டுக்கு வந்தா மிரட்டுங்க. வக்கீலுக்கு எங்களுக்கு தான் பிரச்சனை.
வக்கீல்லாம் கரெக்டா பேசணும் ஜி, ரவுடி பையன் சொல்லக்கூடாது. நாங்க என்ன ரவுடி பையங்களா? நாங்க என்ன ரவுடியா? ரவுடிங்கிறீங்க. அவரை முதல்ல கரெக்டா பேச சொல்லுங்க சார். முதல்ல சார், நீ அவரை கரெக்டா பேச சொல்லுங்க. வக்கீல்லாம் என்ன வேணா பேசலாமா?
முதல்ல அப்புறப்படுத்துங்க சார். சார், நீங்க எங்க நேரம் சார் கும்பிடுறீங்க? சார், அது ரவுடின்னு சொல்றது தப்பா இல்லையா? தப்புதான். நீ கோர்ட்டுக்கு போங்க. அது இருக்குங்க. ரவுடின்னு சொல்றது தப்பா இல்லையா சார்? என்ன சார் வந்து திட்டுறான் சார். சார், இவங்க எதுக்கு சார் கோர்ட்ல வர்றவங்க எதுக்கு மிரட்டுறாங்க? சார், கோர்ட்டுக்கு வர்றவங்க ஏன் வெளியில?
நீதித்துறை நடுவர் மன்றத்திலே வழக்கு தொடர்பாக இன்றைக்கு நீதிமன்றத்திலே ஆஜரானேன். வழக்கு விசாரணை முடிந்த பிறகு வெளியே வருகிற பொழுது ஒவ்வொரு முறையும் இந்த நீதிமன்றங்களிலே இந்து தலைவர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையும் அவமரியாதை செய்கின்ற சூழ்நிலையும் வழக்கறிஞர்கள் என்கிற போர்வையிலே ஒளிந்து கொண்டிருக்கின்ற திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள் மற்றும் மக்கள் கலை இலக்கிய கழகத்தை சார்ந்தவர்கள், குறிப்பா கென்னடிங்கிறவர், நாங்க எப்போ வழக்கு தொடர்பாக இங்கே ஆஜராக வந்தாலும் உடனடியாக வந்து எங்களை சூழ்ந்து கொண்டு ஈவேரா வாழ்க, மதவாதிகள் ஒழிகன்னு கோஷம் எழுப்புறது.
இதை பின்னாடி எடு. ஹலோ,
அதுவும் இன்னைக்கு வந்து ரவுடி பயல்கள் ஈவேரா சிலையை உடைத்தவர்கள் அவர்களை இங்கே வந்து உள்ளே அனுமதிக்க கூடாது.
பைட்டு தராருண்ணே. வஉசி சார், வஉசி சிலை.
வழக்கு நடந்துட்டு இருக்கு, வாய்தா போட்டிருக்காங்க, அதுக்கு வந்திருக்கிறோம்.
ஆமாம்மா ஆமாம்மா, வாங்க, சரியாக இப்போ ஆரம்பிக்கிறாரு, சீக்கிரம் வாங்க.
அந்த வாய்தா முடிஞ்ச உடனே நாங்க வந்து வெளியே வர்றோம். மகஇகாவை சேர்ந்த திரு கென்னடி அவர்கள் வந்து அமைப்பு ரீதியான செயல்பாடை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர் வெளியே வச்சுக்கணும். நீதிமன்றத்து வளாகத்துக்குள்ள வந்து வழக்கு விசாரணை முடிந்து நாங்கள் எங்களுடைய வீடுகளுக்கு திரும்புகின்ற அந்த நேரத்திலே எங்கள் வாகனங்களுக்கு முன்னால் வந்து நின்று கோஷமிடுவது, அவமரியாதையாக பேசுவது, இது தொடர்ந்து இது மூன்றாவது முறை இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னை தாக்க முயற்சிப்பது, என்னிடத்திலே இருந்து காவித்துண்டை பறிக்க முயற்சிப்பது ஏற்கனவே நடந்திருக்கு. இது சம்பந்தமாக அவர் மீது வழக்கம் இருக்கிறது. இன்றைக்கும் இப்படி ஒரு அசாதாரணமான சூழ்நிலை இங்கே அந்த கென்னடி மற்றும் அந்த மக்கள் கலை இலக்கிய கழகத்தை சார்ந்த வழக்கறிஞர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இது தொடர்பாக மாண்பமை நீதிமன்ற நடுவரிடத்தில் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட நாங்கள் புகார் பண்ணுவோம்.
தூத்துக்குடிக்கு வந்த ஜெய் குருதேவ் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் சுவாமிகளை தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சந்தித்து பேசினார்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சி தினசரி பத்திரிகை எடுத்து பார்த்தா தினசரி பத்திரிகையில் பெண்கள் கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமைகள், சிறு குழந்தைகளை கூட விட்டு வைக்கவில்லை, 70 பெண்களையும் விட்டு வைக்கவில்லை. அதற்கெல்லாம் காரணம் கஞ்சா, போதைப் பொருட்கள், மெத்தமெட்டின் போன்ற சிந்தட்டிக் போதைப் பொருட்கள், இதெல்லாம் தமிழ்நாட்டில் அதிகமாக நடமாடுது. இந்தியாவிலே அதிகமாக தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய மாநிலமும் நம்மளுடைய தமிழ் மாநிலம் தமிழ்நாடு தான். முதலமைச்சர் சொன்னார், எந்த குற்றங்களும் நடைபெறாமல் நான் பார்த்துக் கொள்ளுவேன். அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, நாங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்னாங்க. பார்த்தீங்கன்னா டெய்லி தினசரி தினசரி கொலைகள் நடந்துக்கிட்டே இருக்கு, கொள்ளைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஈரோடு மாவட்டத்தில், கொங்கு மாவட்டத்தில் பெரிய வீடுகளில் யாரும் தனியாகவே இருக்க முடியாது, தோட்டங்களில் தனியாக இருக்க முடியாது. அது மட்டும் இல்லை, 10% இடஒதுக்கீடு மத்திய அரசு கொடுத்துருந்துச்சு. அதாவது ஃபார்வர்ட் கம்யூனிட்டிக்கு, எக்கனாமிக்கலி பேக்வேர்டுக்கு, பிள்ளமார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், ஏன் இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் கூட அந்த 10% இடஒதுக்கீடு கொடுத்திருந்தது. அந்த இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு இன்றைக்கி திமுக அரசாங்கம் அது அப்பீல் போயிருக்கிறாங்க, அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. மத்திய அரசு எந்த திட்டத்தை அறிவித்தாலும் மாநில அரசு அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போகிறதே வழக்கமாக வச்சிருக்கிறாங்க. இந்த ஆட்சி குடும்ப ஆட்சி, ஒரு ஊழல் ஆட்சி அப்படிங்கிறத இன்றைக்கு மக்கள் எல்லாம் புரிஞ்சிருக்கிறாங்க. வெகு விரைவில் தேர்தலில் வர இருக்கிறது 2026ஆம் ஆண்டு. மதிப்புக்குரிய கனிமொழி அவர்களும் ராகுல் காந்தியும் டெல்லியில் போய் சந்தித்து பேசியிருக்காங்க. என்னை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் உள்ள காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் யாரும் திமுக கூட்டணியில் இருக்க விருப்பம் இருக்கிறதா இல்லையா என்ற கேள்விக்குறியில் தான் இன்னைக்கு இருக்கிறது. அந்த அளவுக்கு இன்னைக்கு அவர்களுடைய கூட்டணி விரிசல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களுடைய கூட்டணி நெருக்கம் ஏற்பட்டு மிகப்பெரிய மெகா கூட்டணியாக மாறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
திருச்சி மாவட்டம் முசிறியில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ செல்வராசுவுக்கு சொந்தமான புதிய ஹோட்டல் மற்றும் தங்கும் விடுதி திறப்பு விழா ஏற்பாடுகள் நடக்கிறது. வரும் 30ஆம் தேதி முன்னாள் அமைச்சர் தங்கமணி புதிய கட்டிடத்தை திறந்து வைக்க உள்ளார். திறப்பு விழாவிற்காக கட்டிடத்தில் மின்விளக்கு அலங்கார பணிகள் நடைபெற்று வந்தன. பைத்தம்பாறையை சேர்ந்த கருணாகரன் வயது 20 கட்டிடத்தின் மேல் மாடியில் நின்று மின் விளக்குகளை பொருத்திக் கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக அவர் மீது மின்சாரம் பாய்ந்ததில் நிலை தடுமாறி கட்டிடத்திலிருந்து கீழே விழுந்து பலத்த காயமடைந்தார். அவரை மீட்டு முசிறி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக திருச்சி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவர் இறந்தார். உயிரிழந்த கருணாகரன் முசிறி தனியார் ITIயில் 2ஆம் ஆண்டு படித்து வந்தார். குடும்ப சூழல் காரணமாக வேலை பார்த்து வந்தது தெரியவந்தது. முசிறி போலீசார் விசாரிக்கின்றனர்.
அழிஞ்சு போச்சு, அழிஞ்சு போச்சு, காப்பாற்று, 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 முதுகுளத்தூர் பகுதியை காப்பாற்று, முதுகுளத்தூர் பகுதியை காப்பாற்று.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகாவிற்கு உட்பட்ட கேழக்குளம், மேலக்குளம், மேலமுதுகுளத்தூர், கீரனூர், சாத்தனூர், புல்வாய்க்குளம், ஆணைச்சேரி, மணலூர் உள்ளிட்ட 10 வருவாய் கிராமங்களில் 7500 ஹெக்டரில் பயிரிட்ட நெல் பயிர்கள் மழை சரிவர பெய்யாததால் பதராகி போனது. பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பதராகி போன நெல் பயிர்களோடு வறட்சி நிவாரணம் மற்றும் உரிய இழப்பீடு வழங்க கோரி முதுகுளத்தூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஊர்வலமாக முதுகுளத்தூர் தாலுகா அலுவலகத்தை அடைந்து முற்றுகை போராட்டம் நடத்தினர். தமிழ்நாடு வைகை பாசன விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் பாக்கியநாதன் தலைமை வகித்தார். இதில் ஆண்கள், பெண்கள் என ஏராளமான விவசாயிகள் பங்கேற்றனர். பதராகி போன நெல் பயிர் ஏக்கருக்கு 25,000, பயிர் இன்சூரன்ஸ், பயிர் கடன் தள்ளுபடி செய்ய வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். தொடர்ந்து முதுகுளத்தூர் தாசில்தார் கோகுல்நாத்தை சந்தித்து விவசாயிகள் மனு அளித்தனர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக தாசில்தார் உறுதியளித்தார். ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு வைகை விவசாயிகள் சங்க மாநில கௌரவ தலைவர் மிக்கேல், மாவட்ட செயலாளர் மரகதவேல், மாவட்ட தலைவர் கோவிந்தன், கீரனூர் முன்னாள் ஊராட்சித் தலைவர் முனியசாமி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஏற்பாடுகளை தமிழ்நாடு வைகை பாசன விவசாயிகள் சங்க முதுகுளத்தூர் ஒருங்கிணைப்பாளர் மூவேந்திரன் தலைமையில் நிர்வாகிகள் செய்தனர்.
முதுகுளத்தூர் பகுதியை வறட்சி பாதித்த பகுதியாக கழனி கால்வாயை முழுமையாக முழுமையாக தூர்வாரி தூர்வாரி மராமத்து செய்து நிவாரணமாக வழங்கிடு, நிவாரணமாக வழங்கிடு, பயிர் காப்பீடு செய்த.
பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறை கணக்கு மற்றும் ஆட்சிப் பணியாளர் சங்கம் சார்பில் மதுரை தல்லாக்குளம் பொதுப்பணித்துறை அலுவலகம் கார்னல் ஜான் பென்னிகுக் வளாகத்தில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் சிவகுமார் தொடக்க உரை நிகழ்த்தினார். மாநில தலைவர் செல்வம் கோரிக்கை விளக்க உரையாற்றினார்.
தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறை கணக்கு மற்றும் ஆட்சி பணியாளர் சங்கத்தின் மதுரை மாவட்ட மையத்தின் சார்பில் இன்றைய தினம் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினுடைய பிரதானமான கோரிக்கை, இன்றைக்கு நீர்வளத்துறை, பொதுப்பணித்துறை என்று இரண்டு துறைகள் என்பது செயல்படுகிறது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இரண்டு துறைகளிலும் அமைச்சு பணியாளர்களும் ஒரே துறையில் தான், ஒரே நிர்வாகத்தின் கீழ் தான் பணிபுரிகிறோம்.
நிர்வாக, அதாவது நீர்வளத்துறை ஆதார அமைப்பில் தான் எங்களுக்கான நியமனம் வழங்கப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு மதுரை மாவட்டத்தில் 2 உதவியாளர்களை எவ்வித காரணம் இன்றி எங்களுடைய துறை தலைமை முதன்மை தலைமை பொறியாளர் பொது நீர்வளத்துறை அவர்கள் மாறுதல் செய்திருக்கிறார்கள். உடனடியாக இந்த மாறுதலை ரத்து செய்யப்பட வேண்டும். இது தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் இந்த நிலை என்பது இருக்கிறது. இந்த முற்றிலும் எங்க நீர்வளத்துறை மற்றும் பொதுப்பணித்துறையில் கலந்தாய்வு முறையில் மாறுதல் ஆணையை அமுல்படுத்த வேண்டும். தேவையற்ற முறையில் தொந்தரவு செய்து அமைச்சு பணியாளர்களை மாற்றுவதை வன்மையாக கண்டிக்கின்றோம். எனவே தமிழக அரசும் துறை நிர்வாகமும் இந்த மாறுதல் முறையற்ற மாறுதல் உத்தரவை ரத்து செய்யப்பட வேண்டும். அதுபோல இருக்கக்கூடிய உதவியாளர் காலி பணியிடம் 204 பேருக்கு உதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கு, பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. எஞ்சியுள்ள 450க்கும் மேற்பட்ட காலி பணியிடம் இருக்கு, அதை உடனடியாக வழங்க வேண்டும். அது மாதிரி அரசாணை 69 ரத்து செய்து அனைத்து அமைச்சு பணியாளரும் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி மதுரை மாவட்ட மையத்தின் சார்பில் இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் எங்களுடைய கோரிக்கைகளை துறை நிர்வாகமும் தமிழக அரசும் உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இல்லாவிட்டால் இது தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட தலைநகர்களில் பரிணமிக்கக்கூடிய போராட்டமாக மாறும் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக தமிழக அரசிற்கும் துறை நிர்வாகத்திற்கும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
உதவியாளர் பதவி உயர்வு 204 பேருக்கு வழங்கியது போக மீதமுள்ள உதவியாளர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். ஒரு பணியிடத்தில் பணியில் இருப்போரை தொந்தரவு செய்து மற்றொருவருக்கு பணியிட மாறுதல், பதவி உயர்வு வழங்கும் செயலை கைவிட வேண்டும். அரசு பணிகளில் தமிழக அரசும் துறை நிர்வாகமும் வெளிப்படைத்தன்மையுடன் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அரசாணை 69 உரிய திருத்தம் பெற்று அமைச்சு பணியாளர்களுக்கு நியாயம் வழங்கிட வேண்டும். பணியிட மாறுதல் மற்றும் பதவி உயர்வில் கலந்தாய்வு முறையினை உடனே நடைமுறைப்படுத்த வேண்டும். பிற துறைகளில் உள்ளதை போன்று 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை பொது பணியிட மாறுதல் வழங்கும் விதியினை உடனே நடைமுறைப்படுத்திட வேண்டும் என கோஷம் எழுப்பினர். மதிய உணவு இடைவேளையில் நடந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் பெண் பணியாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.